நாட்டின் பல்வேறு இடங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோவை, நீலகிரி மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே சேரங்கோடு பகுதியில் பதினாறு சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக பந்தலூர் அருகே பொன்னானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இரு கரைகளையும் மூழ்கடித்தபடி வெள்ளம் பாய்வதால் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் மாவட்டத்தின் பிற பகுதிகளில் இருந்து துண்டிக்கப்பட்டுள்ளன.
ப்ரோ இங்க டப்புன்னு வந்தா.
மட்டும் இல்லை, இங்கிருந்து പിന്നെ കമ്പാടി, ആലവയൽ, അതെല്ലാം താഴത്തെ പാലത്തിനെ കുറിച്ചൊന്നും പറയും. ഏ താഴത്തെ.
முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்த மக்கள் கயிறு கட்டி மீட்கப்பட்டனர். கேரள மலைப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அதிரப்பள்ளி அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. விடுமுறை நாளான நேற்று மகாராஷ்டிரா மாநிலம் லோனாவாலா பகுதியில் உள்ள அருவியில் ஏராளமானோர் குடும்பம் குடும்பமாக குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் மற்றும் நான்கு சிறுவர்கள் என ஐந்து பேர் அடித்து செல்லப்பட்டனர். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட மூன்று பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் பேரிடர் மேலாண்மை படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். குஜராத் மாநிலம் அகமதாபாத், சூரத் உள்ளிட்ட நகரங்களில் பெய்த கனமழை காரணமாக சாலைகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. அகமதாபாத் நகரில் புதிதாக அமைக்கப்பட்ட சாலையில் பள்ளம் ஏற்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.